நமஸ்காரம். நாளும் கோளும் விசுவாவசு வருடம் வைகாசி 21, 4/6/2025 புதன்கிழமை. சூரிய உதயம் 5:58, சூரிய அஸ்தமனம் 6:42. நட்சத்திரம் உத்திரம், ராசி சிம்மம், நவமி வளர்பிறை திதி, யோகம் வஜ்ரம், கரணம் பாலவம். இன்றைக்கு தாராபலன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திரட்டாதி, சதயம், உத்திராடம். ஸோ இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.